நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபை. அவருக்கே துதி கன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. வேதத்திலே காணலாம், தகுதியில்லாதவர்களை தேவன் தன் நாம மகிமைக்காக பயன்படுத்தி வருகின்றதை. உதாரணமாக கழுதை, காகம், புறா, அதோடு கூட மனிதர்களாக ரூத், தாவீது, சமாரிய பெண் என. அதுபோலவே அறிவிலும் ஞானத்திலும் படிப்பிலும் குறைவான, ஒழுங்காக கூட பேச தெரியாத களிமண்ணான அடியனை உலகத்தையும் அதில் உள்ளவைகளையும் உண்டாக்கின பரலோக தேவனை பற்றி கற்றுக்கொண்டதை பகிர்ந்து கொள்ள கிருபை செய்துள்ளார். கடவுளுக்கு சித்தமானால் இந்த பணி தொடர்ந்து செய்ய உங்கள் ஜெபத்திலே அடியனை நினைவு கூறுங்கள். நான் உங்கள் சதீஷ்குமார், குவைத் தேசத்திலிருந்து. காட் is love என்ற வார்த்தையை கேட்டிருப்போம். இறைவன் என்றாலே அன்பு என்று பொருளாகும். பிதா, அதாவது கர்த்தர் தான் உண்டாக்கின உலகத்தின் மீதும் மனிதர்கள் மீதும் அன்பு வைத்தபடினாலே தன் குமாரனான இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு தந்தருளினார். அன்பு என்றாலே கொடுப்பது என்று பொருளாகும். ஏன் உலகத்துக்கு கொடுத்தார் என்றால், தன்னால் உண்டாக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் அதிகாரத்தை இழந்து அடிமைகளானபடினாலே இழந்த அதிகாரத்தை திரும்ப நமக்கு பெற்று கொடுத்து நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்றி ஏதேன் தோட்ட வாழ்வான பரலோக வாழ்வை தருவதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். மனதில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், பிதா குமாரனை கொடுத்தார் அன்பின் நிமித்தம். இயேசு கிறிஸ்து என்றாலே கிருபை, ஒளி என்று பொருளாகும். நாம் இயேசுவை தெய்வமாக கொண்டுள்ளேன், அவர் என் தகப்பன் என்று சொல்வோமானால் நாமும் இந்த உலகத்தில் ஒளியாக அவரைப் போல வாழ வேண்டும். ஒளியின் தன்மை பிரதானமாக எது என்றால், தன்னை சுற்றி நன்மை செய்யும், அதாவது தன்னை சுற்றி இருளை அகற்றி வெளிச்சத்தை கொடுக்கும், வழியை காண்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையும் நன்மை நிறைந்ததாக இருக்க வேண்டும். இதையே தேவன் விரும்புகின்றார். மனதில் கொள்வோம், CHRISTMAS என்றாலே கொடுப்பது என்று பொருளாகும். யாருக்கு கொடுப்பது? நன்மை செய்வது என்றால் நம்மை சுற்றி மற்றும் நம் தெருவில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு நாம் பெற்றுள்ள ஆசீர்வாதங்களை நினைத்து பிறகு தேவ மகிமைக்காக பிறருக்கு கொடுக்க வேண்டும். கொடுப்பது எப்படி என்று ஒரு அழகான செயல்முறையை நாம் பார்க்கலாம்.
இந்த செயல்முறை நம்முடைய அனுதின வாழ்க்கையில நாம் செய்யலாம். இதை செய்யும் பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே கூடியமான மட்டும் உங்களை சார்ந்தவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உடன் வேலை செய்பவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த. ஒரு அழகான குடும்பம் ஒரு கிராமத்திலே வசித்து வருகிறது. அதிலே அப்பா, அம்மா, 2 பிள்ளைகள் என வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் கொண்டாடும் பொழுது வாழ்நாளை கொடுத்த தேவனுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு ஒரு 100 ரூபாயை எடுத்து ஒரு உண்டியிலே வைப்பார்கள். அப்படியானால் 4 நபருக்கு 4 பிறந்த நாள் ஒரு வருஷத்துக்கு வரும். அந்த உண்டியிலே 400 ரூபாயாக சேரும். பிறகு திருமண நாள் நினைவு கூறும் பொழுது பெற்றோர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தேவனுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு 100 ரூபாய் உண்டியிலே வைப்பார்கள். இப்பொழுது ஆக மொத்தம் 500 ரூபாயாக இருக்கின்றன. அந்த குடும்பத்தில் அப்பா மட்டும் வேலைக்கு செல்பவராக இருக்கின்றார். அவருடைய மாத சம்பளம் 20,000 இருக்கிறது. அவர் என்ன செய்வார் என்றால், சம்பளம் வாங்கும் பொழுதெல்லாம் தேவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதிலே 100 ரூபாயை வைப்பார் அந்த உண்டியிலே. அப்படியானால் 12 மாதத்திற்கு 100 ரூபாய் என்றால் ஆக மொத்தம் 1200 ரூபாயும், ஏற்கனவே அவர்களுடைய பிறந்த நாளை நினைவு கூர்ந்து வைத்த பணம் 500 ரூபாயும், ஆக மொத்தம் 1700 ரூபாய் சேர்த்து வைத்தனர். பிள்ளைகள் வருஷம் ஒரு முறை பள்ளிக்கூடத்தில் கட்டணம் கட்டும் பொழுது அந்த நிலையிலே தேவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவர்கள் 100 ரூபாய் வைப்பார்கள். அப்படியானால் 2 பிள்ளைகளுக்கு அவர்கள் பள்ளியிலே ஃபீஸ் கட்டும் பொழுது வருஷத்துக்கு 200 ரூபாய் அந்த உண்டியிலே வைப்பார்கள். தோராயமாக அந்த வருஷ முடிவிலே அந்த உண்டியிலே எவ்வளவு பணம் இருக்கும் என்றால் 2000 கடந்திருக்கும். அப்பொழுது அந்த குடும்பம் என்ன செய்யும் என்றால், அந்த பணத்தை எடுத்து டிசம்பர் மாதத்திலே அவர்கள் வீதியிலே வசிக்கின்றவர்களுக்கும் அவர்களை சார்ந்து வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு எடுத்து அவர்களுக்கு தேவையான உடை, பெட்ஷீட், உணவு போன்றவற்றை இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாளிலே வாங்கி கொடுப்பார்கள். இந்த செயல் எதை குறிக்கும் என்றால், தேவன் கொடுத்தார், நாங்கள் அனுபவிக்கின்றோம். அந்த அனுபவிக்கிற நிலையில அவருக்கு நன்றி சொல்லுகின்றோம். அவர் எங்களுக்கு கொடுத்த அந்த அனுபவத்தை கற்றுக்கொண்டபடினாலே நாங்கள் பெற்ற ஆசீர்வாதத்திலிருந்து எடுத்து பிறருக்கு கொடுக்கின்றோம் என்பதை உணர்த்துகிறதாக காணப்படுகிறது. இங்கு ஒரு காரியத்தை நாம் மனதில் கொள்ளலாம். அதாவது, இயேசு கிறிஸ்து தான் கொடுக்கிறவரும் எடுக்கிறவரும். இயேசு கிறிஸ்துவே துவக்கமும் முடிவுமாக இருக்கிறார். அவரே ஒருவனை உயர்த்தவும் தாழ்த்தவும் முடியும் என்பதை இவர்கள் அறிந்திருந்தபடினாலே தாங்கள் பெற்ற சந்தோஷத்தை பிறருக்கு பகிர்ந்து கொண்டார்கள். CHRISTMAS என்று கொண்டாடுகிற நாம் இந்த ஆண்டிலே இந்த காரியத்தை நாம் துவங்குவோம். அப்படி துவங்கி இந்த வருஷம் முழுவதும் செய்த பிறகு வருகிற ஆண்டிலே 2024 டிசம்பரிலே நாமும் நம்முடைய வீட்டை சுற்றியுள்ள ஏழை எளிய மக்களுக்கு, நம்முடைய வீதிகளிலே பார்க்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்வோம். அதிநிமித்தம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இங்கு ஒரு காரியத்தை நாம் மனதில் கொள்வோம். பிதா, அதாவது கர்த்தர் என்றாலே உருவாக்குபவர். அவர்தான் வானத்தை பூமியும் உலகத்தையும் உருவாக்கினார், மனிதர்களையும் உருவாக்கினார். அவர்கள் தவறினபடினாலே இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து வந்த அந்த நாள்தான் CHRISTMAS என்று கொண்டாடப்படுகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவு வந்ததின் நோக்கம் எதுவென்றால், ஒரே ஒரு வார்த்தையில சொல்லலாம், அவர் உருமாற்றுகிறதற்காக. அதாவது அழிந்து கொண்டிருக்கிற இருளிலே, பாவத்திலே, அக்கிரமத்திலே இருக்கிற மனிதனை உருமாற்றி பரலோகத்திலே சேர்ப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் சொன்னார், அப்படியே இந்த உலகம் உண்டாயிற்று. ஆகவேதான் அவர் உருவாக்குகிற தேவன். இயேசு கிறிஸ்து சொன்னார், அவருடைய வார்த்தை நிமித்தம் அந்த கடலும் காற்றும் அமைதலாக மாறினது. ஆகவேதான் அவர் உருமாற்றுகிற தேவன் என்று அழைக்கப்படுகின்றார். CHRISTMAS என்றாலே இயேசு கிறிஸ்து என்று பொருள். இயேசு கிறிஸ்து என்றாலே கிருபை என்று பொருள். கிருபை என்றாலே கொடுக்கின்ற ஒரு செயலை கொண்டதாக இருக்கிறது. என்ன கொடுத்திருக்கிறார்? நமக்கு பரலோகத்தை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துமஸை எப்பொழுதெல்லாம் நாம் நினைவு கூறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய மனதிலே வைக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், நிச்சயமாக நான் பரலோகத்துக்கு போவேன். பரலோகம் எனக்காக உண்டாக்கப்பட்டவை. காரணம், இயேசு கிறிஸ்து வழியாக இருந்து என்னை நடத்தி பரலோகத்திலே சேர்ப்பார். அதை நினைவுபடுத்துகிறது தான் CHRISTMAS. மனதில் கொள்வோம், கொடுப்பது முக்கியமல்ல. தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நினைத்து முதலில் நன்றி சொல்லிவிட்டு அந்த ஆசீர்வாதத்திலிருந்து பிறருக்கு கொடுக்கும் பொழுதே தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதாக காணப்படுகிறது. தேவனுக்கே துதி கன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.